உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமைக்குரிய போராளிகளே, இன்றைக்கு எஸ்டிபிஐ கட்சியினுடைய தேசிய தலைவர் அருமை சகோதரர் ஃபைஜி அவர்கள் ஒரு தேடப்படுகின்ற குற்றவாளியை கைது செய்வது போல விமான நிலையத்தில் விமானத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த செயலை முதலிலே மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பிலே வன்மையாக கண்டிக்கின்றோம். நீங்கள் அழைக்கின்ற பொழுதெல்லாம் ஒவ்வொரு முறையும் நேர் நின்று உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லி தான் எந்த குற்றமும் செய்யவில்லை என்று ஒவ்வொரு முறையும் நிரூபித்து வந்திருக்கின்ற ஒரு சகோதரனை 10ஆம் தேதி நீதிமன்றத்திலே ஆஜராக வேண்டும் என்ற அந்த அழைப்பாணையை ஏற்று ஆஜராவதற்காக டெல்லி வந்த ஒரு தலைவரை வழியிலேயே கைது செய்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய நோக்கம் என்ன? அமலாக்கத்துறை, பண மோசடி வழக்கு, இதுதான் நோக்கமா? பண பரிவர்த்தனை சொல்ற காரணங்களை பாருங்க, இதுதான் நோக்கமா? நோக்கம் அதுவல்ல. எஸ்டிபிஐ கட்சியினுடைய வீரியத்தை குறைக்க வேண்டும். அருமைக்குரிய சொந்தங்களே, ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த கட்சியினுடைய வீரியத்தை குறைப்பதற்காக அதனுடைய தலைவரை கைது செய்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் இந்த அதிகாரிகளுடைய, அரசாங்கத்தினுடைய, பாசிசத்தினுடைய ஒரே நோக்கம். இன்றைக்கு நாடு முழுவதும் வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக மாநாடுகளை நடத்தி ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை முஸ்லிம் சமுதாய மக்கள் மத்தியிலும் முஸ்லீம் அல்லாத சமுதாய மக்கள் மத்தியிலும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது சொன்னால் நிச்சயமாக அது மிகையாகாது. இந்த விழிப்புணர்வு, இந்த சட்டத்திற்கு எதிரான அந்த மக்கள் போராட்டம் பாசிச அரசாங்கத்தை அச்சுறுத்தி இருக்கின்றது. அதனால்தான் அதன் தலைவரை இன்றைக்கு கைது செய்கின்ற, கொல்லைப்புறம் வழியாக கைது செய்கின்ற இந்த நடவடிக்கையை கையாண்டிருக்கின்றார்கள்.
ரமலான் மாதம் இந்த போராட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. ரமலான் முடிந்த பின்பும் இந்த வக்குபு திருத்த சட்டத்திற்கு எதிரான போராட்டம் தொடரும் என்று எஸ்டிபிஐ கட்சி அறிவித்தது. அதற்குள்ளாக அதனுடைய தலைவரை தடுத்து நிறுத்திவிடலாம் என்ற நோக்கத்தோடு தான் இந்த பாசிச அரசாங்கம் கைது செய்திருக்கின்றார்கள். அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், போராளிகளுடைய இயக்கத்தை நெருக்கடிகளை கொடுத்து அவருடைய போராட்ட உணர்வுகளை தடுத்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பாசிச அரசாங்கமே, ஒன்றிய அரசே, நினைத்துக்கொள், நீங்கள் ஃபைஜியை கைது செய்தால், தலைவனை கைது செய்தால் தொண்டர்கள் முடங்கி விடுவார்கள் என்று நினைக்கின்றீர்கள். நீ தலைவனை கைது செய்ய, அடுத்த தலைவனை கைது செய்ய, அடுத்த தலைவனை கைது செய்ய, மாநில தலைவனை கைது செய்ய, கடைசி தொண்டனை கைது செய்கின்ற வரை இந்த போராட்டங்கள் தொடரும். ஒரு ஜனநாயக கட்டமைப்பிலே ஜனநாயக ரீதியான போராட்டங்களை முன்னெடுக்கின்ற ஒரு அமைப்புகளை தடை செய்வதற்கு, அவருடைய உணர்வுகளை கட்டுப்படுத்துவதற்கு நீங்கள் கைது செய்வீர்கள் என்று சொன்னால் அந்த கைதுகள் எல்லாம் எங்கள் உணர்வுகளை சிறைப்படுத்தாது என்பதை நீங்கள் முதலிலே உணர்ந்து கொள்ளுங்கள் என்பதை எச்சரிக்கையாக சொல்லுகின்றோம். நெருக்கடி கொடுக்கிறாங்க, கைது செஞ்சு போராட்ட உணர்வுகளை மங்க வச்சு நெருக்கடி. ஒரு தலைவனை கைது செஞ்சிருக்கிறோம். பிற கட்சிகள்ல தலைவனை கைது செஞ்சா என்ன செய்வாங்க? பஸ் தீப்பிடிச்சு எரியும், கடைகள் உடைக்கப்படும், கலவரங்கள் வெடிக்கும். ஆனால் ஜனநாயக அடிப்படையிலான ஒரு போராட்டத்தை ஒரு கலெக்டர் அலுவலகம் முன்னால நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில மேடையை பாருங்க, 4 பேர் நிக்க முடியல. 4 பேர் நிக்க முடியாத அளவிற்கு போராட்டத்தை சந்துக்கள் நடத்துங்க, மேடைய 3க்கு 3 போடுங்க, 4க்கு 3 போடுங்க. என்ன காவல்துறை சொல்லுங்க, நீங்க என்ன அதிகாரிகளே சொல்லுங்க, இவ்வளவு நெருக்கடி கொடுத்து இந்த போராட்டத்தை நடத்தணுமா? எங்களுடைய ஜனநாயகத்தை, ஜனநாயக அடிப்படையிலான எங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு ஒரு மேடை அமைப்பதற்கு கூட எங்களுக்கு உரிமை கிடையாதா? அந்த அளவிற்கு இந்த நாடு நம்முடைய முஸ்லிம் சமுதாய மக்களை, முஸ்லிம்கள் அமைதி அமைப்பாய் திரளுவதை தடுத்துக் கொண்டிருக்கின்றார். நாம காட்டுகின்ற எழுச்சி, நாம் இளைஞர்களை பக்குவமாக அந்த தயார்படுத்துகிறோமே, உணர்வு பூர்வமாக தயார்படுத்துகிறோமே, சிந்தனை பூர்வமாக தயார்படுத்துகிறோமே, அவர்களுக்கு குறைச்சல் ஏற்படுத்துகிறது.
லட்சக்கணக்கான தொண்டர்கள் அறிவாளிகளாக, சிந்திக்கக்கூடியவர்களாக, போராடக்கூடியவர்களாக ஒன்று திரண்டால் நாளைக்கு இந்தியாவிலே மோடிக்கு எதிராக புரட்சிகள் வெடிக்கும் பொழுது இந்த இளைஞர்கள் எல்லாம் முன்வரிசையிலே நின்று விடுவார்களோ என்ற அச்சம் உங்களை வாட்டுகின்றது. நீங்கள் எத்தனை பைஜிகளை கைது செய்தாலும் சரி, எங்களை அடக்க முடியாது, எங்களுடைய உணர்வுகளை அடக்க முடியாது. ஒன்றிய பாரதிய ஜனதா அரசாங்கமே, உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லுகின்றோம், பைஜியை பொய் வழக்கிலிருந்து விடுதலை செய்ய வேண்டும். மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய கோரிக்கை என்பதை கூறி முடிக்கின்றேன். நன்றி.
நன்றி.